வணக்கம். குரலோடு பேசுவோம். திரு குரலோடு பேசுவோம். நிறைய இடங்கள்ல பொருள்ங்கிற சொல்ல ரொம்ப யதார்த்தமாக நம்ம பயன்படுத்துவோம். அந்த பொருளை எடு அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அங்கே ஒரு பொருள், அது ஒரு விளையாட்டு பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு சமைக்கின்ற பொருளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம பொருள்னு குறிப்பிடுறோம். இல்லை அந்த கடைக்கு போய் அந்த பொருளை வாங்கிட்டு வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அது ஒரு பொருளை குறிப்பிடுறோம். இன்னொன்று அருஞ்சொற்பொருள்னு நம்ம படிக்கின்ற காலத்தில் இது பண்ணியிருப்போம். என்னது? ஒரு சொற்களுக்கான பொருள் என்ன வருது அந்த இடத்துக்கு அப்படிங்கிறதுக்காக பதம் பிரித்து நம்ம பார்க்குற ஒரு வழக்கம் இருக்கும். எழுத்து, சொல், பொருள் அப்படிங்கிறதுல அதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த பொருளுங்கிறத இது பண்ணுவோம். பல இடங்களில் வள்ளுவர் எப்படி குறிப்பிட்டிருப்பாரு? மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பெனும். அப்போ அந்த பொருளுங்கிறதுக்கு மெய்ப்பொருள் அப்படின்னுங்கிறம்போது உண்மையான பொருள், மாறாதது, மதிப்பு மிக்கது, அது வாழ்க்கையுடைய பயனாகவே இருக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்கும் அந்த பொருள்னு குறிப்பிட்றாங்க. அப்படி பார்க்கும்போது பெற்றோர்களுக்கு, ஏன்னா நம்ம இப்போ மக்கட்பேருங்கிற அதிகாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பெற்றோர்களுக்கு எது வாழ்க்கை பயனாகவும் வாழ்க்கையோடைய முக்கியமான பொருளாகவும் நம்ம சொல்லுவோம்ல, என் சொத்தே என் குழந்தைங்க தான் அப்படின்னு. அப்படி பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய மதிப்புமிக்க பொருள் அப்படிங்கிறது அவர்களுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறார். சரி, அந்த குழந்தைகளுக்கு எது முக்கியமான பொருளாக இருக்கும், எது மதிப்புமிக்கதாக இருக்கும், எது வாழ்க்கையினுடைய பயனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அவங்க எந்த மாதிரியான செயல் செய்கிறாங்களோ அந்த செயலை பொறுத்து தான் அவர்களுக்கு அந்த மதிப்புமிக்க பொருள் வரும் அப்படின்னு சொல்றார். குறள் 7வது அதிகாரம் மக்கட்பேறு 63வது குறள். தம் பொருள் என்பதம் மக்கள், அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். தம் பொருள் அப்படிங்கிறது நம்மளுடைய நமக்கான வாழ்க்கையினுடைய பொருளாக பயனாக இருக்கக்கூடியது தன்னுடைய மக்கள், குழந்தைகள். அவர் பொருள் அப்படிங்கிறது எதுன்னா, அந்த குழந்தைங்களுக்கு எது மதிப்பு மிக்கதானதாக இருக்கிறது அப்படின்னா தம் தம் வினையான் வரும்.
அப்ப அந்த குழந்தைகள் என்ன மாதிரியான செயல் செய்கிறாங்களோ அதுக்கு தகுப்ப. அப்ப பெற்றோர்களுடைய கடமை என்ன அப்படின்னா, அறியாத வயதில், புரியாத வயதில் அந்த குழந்தைகள் எப்படி செயல் செய்கிறாங்கிறத சில நேரங்களில் நம்ம ரசிக்கிறதாக இருந்தாலும், பல நேரங்களில் அந்த ரசிக்கிற தன்மையிலிருந்து அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலும், அந்த வழிகாட்டுதல் வலியை ஏற்படுத்தாம மன கஷ்டத்தையும் துன்பத்தையும் ஏற்படாதவாறு அவங்கள புரிய வைக்கிறது தான் நம்மளுடைய கடமையாகவும் இருக்கும். மீண்டும் அந்த குறள், தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் என்பது அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில்.